பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 127, இறை வார்த்தை 1. ஆண்டவரே வீட்டை கட்டவில்லை எனில் அதை கட்டுவோரின் உழைப்பு வீணாகும். ஆண்டவரே நகரை காக்கவில்லை எனில் காவலர்கள் விழித்திருப்பதும் வீணாகும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த அதிகாலையிலே எங்களுடைய குடும்பத்தின் நபர்களை பார்க்க நீர் உதவி செய்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய தாய் தந்தையர்களை பார்க்க நீர் எங்களோடு கூட இருந்து எங்களுக்கு வாழ்நாளை கூட்டி கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. புதிய நாளை புதிய ஆற்றலோடு ஆரம்பிக்க அதிகாலையிலே உமது இறை வார்த்தையை கொடுத்து எங்களை தேற்றுவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஏனென்றால் உமது வார்த்தையை கேட்டு உமது வார்த்தையின்படி நடக்க எங்களை அர்ப்பணிக்கக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக எங்களால் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடியும் என்பதை நாங்கள் விசுவசிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் ஒவ்வொரு நாளும் எங்கள் சார்பாக இருந்து செயலாற்றிக் கொண்டு இருக்கின்றீர். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு எதிராக எந்த ஒரு பிள்ளைகள் வந்தாலும் அவர்களை நீர் தடை செய்வதை எங்களால் பார்க்க முடிகின்றது. ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே எழுந்து வேதத்தை வாசித்து உமது திரு சமூகத்தில் அமர்ந்து ஜெபித்து உமது வார்த்தையின்படி நடக்க எங்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய வேளையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் உமது பிரசன்னத்தினால் எங்களை நிரப்புகின்றீர். உம் மீது நம்பிக்கை வைத்து ஜெபிக்கக்கூடிய வேளையிலே எங்களுடைய விசுவாசத்திற்கு ஏற்ப, நம்பிக்கைக்கு ஏற்ப எங்களுடைய குடும்பத்தில் பெரிய காரியங்களை செய்து கொண்டு இருக்கின்றீர். இந்த நாளிலும் தகப்பனே, யார் யாரெல்லாம் அனாதையாய் கைவிடப்பட்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் தாய் தகப்பன் இல்லாமல் கஷ்டப்படுகிறார்களோ, யார் யாரெல்லாம் பிள்ளைகளை இழந்து முதிர்ந்த வயதில் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய தேவைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய உடலை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். உடல் நோய்களில் இருந்து விடுதலை கொடுத்து ஆண்டவரே அவர்களை பாதுகாத்து அவர்களுக்கு நல்ல ஒரு மகனாக, ஒரு தகப்பனாக, ஒரு தாயாக நீர் இருந்து அவர்களை நீர் வளர்த்தெடுக்க வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நீரே வீட்டை கட்டவில்லை எனில் அதை கட்டுவோரின் உழைப்பு வீணாகும் என்கின்ற வார்த்தையின்படி ஒவ்வொரு நாளும் தகப்பனே நாங்கள் வீணாகி போய்விடாதபடி ஒவ்வொரு நிமிடமும் தகப்பனே உமது பிரசன்னத்தை உணர்ந்தவர்களாய் வாழவும், உம்மை விரும்பி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் இருக்கவும், வளமுடன் வாழக்கூடிய அன்பு பிள்ளைகளாக நிற்கக்கூடிய பலத்தையும் வல்லமையும் தர வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நீர் எங்களை அனுதினமும் பாதுகாத்துக் கொண்டு இருக்கின்றீர். திருப்பாடல்கள் 121வது அதிகாரம் 5வது வார்த்தையை வாசிக்கும் பொழுது சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவரே உம்மை காக்கின்றார், அவர் உன் வலப்பக்கத்தில் உள்ளார், அவரே உனக்கு நிழல் ஆவார் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே எங்களுக்கு நிழலாய் இருக்கின்றீர். நீர் எங்களுடைய வலப்பக்கத்தில் இருக்கின்றீர். நீர் எங்களை பாதுகாக்கின்றீர். நீர் எங்களை தேற்றுகின்றீர். ஒவ்வொரு நாளும் கண் அயர்ந்து விடாதபடி நீர் எங்களை சுற்றிலும் இருக்கின்றீர். ஆண்டவரே, எங்களை பாதுகாக்கக்கூடிய தெய்வம் நீர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. அதே போல் தகப்பனே, கைவிடப்பட்ட பிள்ளைகளுக்கு ஆதரவாய் நீர் இருக்கின்றீரப்பா. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். தகப்பனே, இந்த நாளிலும் கூட யார் யாரெல்லாம் உண்மையோடு உத்தமத்தோடு உம்மை தேடி வந்து தங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு, என் ஆண்டவரை நான் வேதனைப்படுத்தி இருக்கின்றேன், என் ஆண்டவரை காயப்படுத்தி விட்டேன், என் ஆண்டவரை குற்றப்படுத்தி விட்டேன், என்னுடைய பாவத்தின் நிமித்தம் என் ஆண்டவரை சிலுவையில் அறைந்து விட்டேன், என்னுடைய பாவத்தின் நிமித்தம் நோய்வாய்ப்பட்டு இருக்கின்றேன், நான் இந்த உலகத்தில் நான் எப்படி வாழப் போகிறேன் என்று சொல்லி மனம் உடைந்து போய் தன்னுடைய பாவங்களை உணர்ந்து உம்மை தேடி வந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை கல்வாரி சிலுவையில் இருந்து ஆசீர்வதிப்பீராக. உமது கல்வாரி ரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்படுவதாக, உமது வல கரம் அவர்களை பற்றி பிடிப்பதாக. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் நீர் தாங்கிக் கொள்ள வேண்டுமாயும் என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய பிள்ளைகளாய் அவர்களை மாற்றிட வேண்டுமாயுமை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, திருப்பாடல்கள் 32வது அதிகாரம் 10வது இறை வார்த்தையில் நாங்கள் வாசிக்கின்றோமே, பொல்லாருக்கு வரும் துன்பங்கள் பல, ஆண்டவரில் நம்பிக்கை கொள்வோரை அவரது பேரன்பு சூழ்ந்து நிற்கும் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, உமது பேரன்பு எங்களை சூழ்ந்து நிற்கின்றது. பொல்லாருக்கு வரும் துன்பங்களை ஆண்டவரே நாங்கள் இந்த உலகத்தில் பார்க்கின்றோம். நல்லோருக்கும் துன்பம் வரக்கூடிய வேளையிலே என் ஆண்டவர் தாமே அவர்களுக்கு பக்க பலனாய் இருந்து அவர்களை தாங்கிக் கொள்கின்றீர். யார் யாரெல்லாம் சாவான பாவத்தில் விழுந்து இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அவர்களுடைய பாவங்களை நீர் மன்னிப்பீராக, குற்ற பலிகளை எடுத்து மாற்றிடுவீராக. என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழவும் என் ஆண்டவரோடு ஒன்றித்திருக்கவும் ஆண்டவரே துன்பமான நேரத்திலும் கூட விசுவாசத்தோடு என் ஆண்டவரை மட்டுமே தேடக்கூடிய பிள்ளைகளாகவும் மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இன்று அதிகாலையிலே விசுவாசத்தோடும் பற்றுறுதியோடும் நம்பிக்கையோடும் ஆண்டவரே உம்மை தேடி வந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களை சுற்றிலும் நீர் வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்வீராக. நீரே அவர்களுக்கு அரணும் கோட்டையுமாக இருப்பீராக. நீர் மட்டுமே அவர்களுக்கு நம்பிக்கையாய் இருக்கின்றீர். உம்மிடம் அடைக்கலம் புகக்கூடிய பிள்ளைகள் பேறு பெற்றவர்களாய் இருப்பதை போல ஆண்டவரே, அவர்களை ஞானத்தில் வளர்த்தெடுக்கவும், இக்கட்டான வேளையில் அவர்களை பாதுகாத்துக் கொள்ளவும், துயரத்தில் அவர்கள் விழுந்து கிடக்கக்கூடிய நேரத்திலே உமது வார்த்தைகளை கொடுத்து, தளர்ந்து போன நேரத்திலே விசுவாச வார்த்தைகளை கொடுத்து எழுப்பிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தீரே. இந்த நாளிலே அநேக மக்கள் நோய்வாய்ப்பட்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவரே, உடல் நோயினாலும் உள்ள நோயினாலும் வேதனையோடும் கஷ்டத்தோடும் இருப்பதை பார்க்க முடிகின்றது. அவர்கள் அனைவரும் உம்மை நோக்கி வந்திருக்கிறார்களே. ஆண்டவரே, உம்மை நோக்கி ஜெபிக்க முடியாதபடி யார் யாரெல்லாம் மூளை நோயினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறார்களோ, ஆண்டவரே, ஹார்ட் அட்டாக் என்று சொல்லக்கூடிய இந்த நோயினால் பாதிக்கப்பட்டு, இந்த ஸ்ட்ரோக்கினால் பாதிக்கப்பட்டு தன்னுடைய சுய நிலைவை நினைவை இழந்து போய் இருக்கிறார்கள், அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கிட்னி நோயினால் பாதிக்கப்பட்டு யாரெல்லாம் வேதனையோடும் கஷ்டத்தோடும் இருக்கிறார்கள், அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். நீரே மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவராய் இருக்கின்றீரே. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தாங்கிக் கொள்வீராக, ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவீராக, ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக, ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமாயும் என் ஆண்டவர் தாமே அவர்களை சூழ்ந்து நிற்க வேண்டுமாயும் என் ஆண்டவர் தாமே பக்கபலனாய் இருக்க வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட அநேக பிள்ளைகள் விண்ணப்பம் செலுத்தி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். யார் யாரெல்லாம் விண்ணப்பம் செலுத்தி இந்த நேரத்திலே விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் என் ஆண்டவரினுடைய விண்ணப்பத்திற்கு பதில் தருவார், என் ஆண்டவரினுடைய கூக்குரலை கேட்பார், இதுவரை நான் வேதனையுற்று இருந்த நாட்கள் போதும், என் ஆண்டவர் என்னை கண் நோக்குவார் என்று சொல்லி நம்பிக்கையோடு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்களுடைய விண்ணப்பம் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. தீமையை புறம்பே தள்ளி எப்பொழுதும் நேர்மையோடும் உத்தமத்தோடும் பரிசுத்தத்தோடும் தூயதோர் உள்ளத்தோடும் இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. யார் யாரெல்லாம் செய்வனை நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ, செய்வனை என்று சொல்லி அலைந்து திரிந்து கொண்டு ஆண்டவரே பேய்க்கு துணை போய் கொண்டு இருக்கிறார்களோ, செய்வனை வைத்து மற்ற குடும்பங்களை கெடுத்து கொண்டு இருக்கிறார்களோ, அவர்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். தகப்பனே, சாத்தானை கொண்டு ஆண்டவரே உமது திரு சமூகத்தில் வந்து எந்த ஒரு ஆதாயத்தையும் தேட முடியாது என்பதை அவர்கள் புரிந்து கொண்டு கடவுளுடைய பிள்ளைகளோடு வான தூதர்கள் பாதுகாப்பாய் இருக்கிறார்கள் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளக்கூடிய மனநிலையை கொடுப்பீராக. இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாவை ஒப்புக் கொடுக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். என் ஆண்டவர் தாமே அவர்களுக்கு பக்க பலனாய் இருந்து அந்த ஆத்துமாக்களை விண்ணகத்தில் கொண்டு சேர்க்க வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த அருமையான நேரத்திலே நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி உமது மகனுடைய ஆதரவை பெற்றுத்தர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவர். அஜிஷ்ட மரியே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.